சமத்துவத்திற்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கின்றது. ஏற்றத்தாழ்வு நம்மிடத்திலே கிடையாது. எல்லோரும் நண்பர்கள், எல்லோரும் சகோதரர்கள். ஒரு காலத்தில் எதிரி என்று சொன்னவர்கள் இன்று என்னை நண்பனாக பார்க்கின்றார்கள். ஒரு காலத்தில் டே என்று சொல்லுவே எங்கள் அண்ணன் வருகின்றார் என்று சொல்லுகின்றார். காலங்கள் மாறிவிட்டது. இனிமேல் ஜாதிக்கு இடமில்லை, சமத்துவத்திற்கு தான் இடம். அதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்பதை மட்டும் நீங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்ள வேண்டும். கருப்பினர் தலைவர் லூதர் மார்டின் லூதர் கிங் சொன்னார், நான் ஒரு கனவு கண்டேன், ஒரு நாள் எல்லோரும் சமமாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அந்த பிஜேபி பாராளுமன்ற வேட்பாளர் என்ற பொழுது நான் முதுகுளத்தூர் பகுதியிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். அந்த காலகட்டத்திலே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ற பொழுது நான் பிரச்சாரத்துக்காக சொல்லும் பொழுது, நான் மத பிரச்சாரத்தை பண்ணுவதை விட தேவர் தேவேந்திர